அடடே, இனி துணி துவைக்க சோப்பு வேணாம், வெறும் பாராசிட்டமால் மாத்திரை போதும்னு சொல்றாங்க. நம்ப முடியுதா? சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ இப்ப தீயா பரவிட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் துணி துவைக்க சோப்பு, ஷர்புன்னு செலவு செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி செம புதுமையான ஐடியாவை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வாளி தண்ணியில ஒரே ஒரு பாராசிட்டமால் மாத்திரைய போட்டா போதுமாம், அழுக்கு, மஞ்சள் கரைகள் எல்லாமே ஈஸியா போயிடுமாம். அட, நம்ம வீட்டுல சும்மா இருக்கிற பாராசிட்டமால் மாத்திரைக்கு இவ்ளோ வேலையா? சோப்பு செலவே இல்லாம துணிகள் பளபளன்னு மாறுமாம். இது உண்மையா? ஆமாங்க, அச்சாரியா வேடான்னு ஒருத்தவங்க இந்த வீடியோவை போட்டு இருக்கிறாங்க. வெள்ளை துணிகள்ல உள்ள அழுக்க போக்க இதைவிட எளிய வழி இல்லைன்னு தலைப்பு வேற. இந்த வீடியோவை வெறும் சில மணி நேரத்திலேயே ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமானவங்க பார்த்துட்டாங்க. பல பேர் சூப்பர் ஐடியா, இது உண்மையிலேயே வேலை செய்யுதான்னு ஆர்வமா கேக்குறாங்க. ஆனா சிலர் மாத்திரையை இப்படி துணி துவைக்க யூஸ் பண்றதுல ஏதாவது பிரச்சனை வருமா, நம்பலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சமூக ஊடகங்கள்ல எது உண்மை, எது புரளின்னு பிரிச்சு பார்க்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த பாராசிட்டமால் ஐடியாவை ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இல்ல நம்ம சோப்பு தான் பெஸ்டா?